ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு instant தோசை பண்ண போகிறாங்க. அரிசி மாவு வச்சு instant தோசை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் கடையில் வாங்கின ரெடிமேட் மாவில் தான் பண்ண போகிறேன். அட்டகாசமாக இருக்குங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு பண்ணுங்கள். ஈஸியாக பண்ணிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே அரிசி மாவு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ instant தோசை பண்ணுறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். குட்டி பவுலுக்கு ஒரு ஒன்றரை பவுல் எடுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒன்றரை பவுல் அரிசி மாவுங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூனுங்கானும் கோதுமை மாவு ஆட் பண்ணணுங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும். அதில் கோதுமை மாவு போட்டேன்னா உங்களுக்கு வந்து அரிசி மாவோட சேர்ந்து பிடிச்சி கொடுங்க. தோசை தான் வளர்ந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு. கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கோதுமை மாவையும் அரிசி மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கிடலாங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, அதுக்கப்புறம் மட்டும் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நல்லா ஊறிடும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும் அதுக்கு. அதிலே நல்லா ஊறிடும். போதுமான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதை மூடி வச்சுக்கிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே நல்லா இருக்குங்க. தக்காளி சட்னி வதக்கி அரைக்க போகிறேன். ஏன்னா instant தோசைங்கும்போது கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாம் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கார சட்னி வைக்க போகிறேன். இன்றைக்கி தக்காளி போட்டு சட்னி வைக்க போகிறேன். இப்போ சட்னிக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா கொஞ்சம் செவக்க ஃப்ரை ஆகணுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா ஆட் பண்ணிக்கணுங்க. நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன், உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாங்க, நல்லா வதங்கிரும். சட்னி தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. நல்லா வதங்கணும்னு வேண்டாங்க, நம்ம ஒரு லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. எந்த அளவுக்கு வதங்கினா போதும். இன்னொரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கிடலாம். சூப்பராட்டு வதங்கிருச்சுங்க. பிளேட்டில் தட்டி ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாட்டு ஆறிடும். நம்ம அரைச்சி தாளிச்சிடலாம். சட்னிக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சு. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க சட்னி. தாளிசம் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் விட்டு தாளிச்சுக்கிடலாங்க. கடாய் ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இங்கே தக்காளி வெங்காயம் வதங்கும் போது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு வதக்கி வைக்கலாங்க. சட்னி வந்து அதுவும் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கடுகு, அப்புறமா கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. சட்னி ஆட் பண்ணிடலாம். இந்த தோசைக்கு வந்து சட்னி நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி நிறைய ஆட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு சட்னி அதிகமாக வேணும்னா கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டு அரைச்சி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. சட்னி அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக மிக்சி சாரை கழுவி தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. உப்பெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சட்னி ரெடிங்க. மாவு வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம கோரி ஊற்றினா ரவா தோசை மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ஒரு பச்சை மிளகாய், மல்லித்தழை, அப்புறமா ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்காங்க. இது கூட நீங்கள் மிளகு ஜீரகம் போடணுனாலும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசை தவா நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. தோசை தவா ஹீட் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டிஷ் பேப்பரை வச்சு நல்லா தொடச்சிக்கிடணுங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா பிடிக்காமல் கிடைக்கும், ஒட்டாது தோசை தவாவில். தடவியாச்சு. தோசை தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணுங்க. நம்ம மாவை ஆட் பண்ணும்போது தோசை தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். மாவை இப்படி ஆட் பண்ணிடணும். மாவு நல்லா ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஓரத்தில் கொஞ்சம் விடுங்க, நல்லா ஒட்டாமல் நல்லா பாட் பாட்டாக வரும். அப்புறம் நடுசுலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். தோசை வந்து ஓரத்துலலாம் எலும்ப ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எலும்பி வந்தோடனே நம்ம எடுத்துக்கிடணுங்க. இப்போ திருப்பிலாம் போடாண்டாம், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்துருச்சு. அப்படியே நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான். எம்மி எம்மி தோசைங்க.
அப்படியே சாப்பிட்டோம்னா மொறு மொறுன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். அரிசி மாவை வச்சு instant பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, சட்டுன்னு பண்ணக்கூடிய breakfast. தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணால் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்குங்க. எண்ணெய்க்கு பதில் நெய் கூட ஆட் பண்ணலாம். இப்போ மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாட்டு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் தோசை வந்து. அருமையான பெப்பர் தோசை ரெடிங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லாட்டு பார்க்கறதுக்கு எம்மியாட்டு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. தக்காளி சட்னி வச்சுருக்கேன், அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சட்னியை வந்து நம்ம ஓரத்தில் வச்சுக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் தோசை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.